இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரக்கடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய பிரபல கார் பாகங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்துல அதிக அளவுல ஆண்கள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்துல கொடுத்திருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் இந்த வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதிக அளவுல இந்த நிறுவனத்திற்கு ஆண்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கு முயற்சிக்கக்கூடிய ஆண்களுடைய வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சமாக 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 40 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைவாய்ப்பிற்கு முயற்சி செய்யலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் என்ன ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கார்களுக்கு தேவையான பாகங்கள்லாம் தயாரிக்கக்கூடிய ஒரு பிரபல முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன கல்வி தகுதியுடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ மற்றும் டிப்ளமோ முடித்தவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் முயற்சிக்கலாம். நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நமக்கான டேக் ஹோம் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, 12,000லேருந்து 14,000 வரைக்கும் நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சலுகைகளை பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப் அவைலபிள் சொல்லியிருக்காங்க. கேண்டீன் வசதி மற்றும் பஸ் வசதியும் இந்த நிறுவனத்தில் நமக்கு உண்டு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் 8 மணி நேரம் மட்டுமே நமக்கு வேலை நேரமாக இருக்கும். வாரத்தில் 6 நாட்கள் மட்டுமே வேலை நாட்களாக இருக்கும். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஒரக்கடம் பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.